சொன்னால் உங்கள் ராசி விதி அவர் தான். அவர் மூன்றாம் இடத்துலேருந்து வக்ரம் பெற்று நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் கொடுக்க போகிறார். உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரீ பாஸை கொடுத்து வேகமாக நீங்கள் போயிட்டு வந்துடுங்க, உங்களால் முடிஞ்சதெல்லாம் கலெக்ட் பண்ணிக்காங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு கோல்டன் டைம். அப்போ செய்ய வேண்டிய காரியங்கள் வேகப்படுத்த வேண்டியது உண்டு, தவிர்க்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள். பணம் வருவாய் அதிகரிக்கும் கால சூழ்நிலை, கொடுத்த பணங்கள் கேட்டு வாங்கக்கூடிய கால சூழ்நிலை. நிறைய பேத்துக்கு வந்து பணம் பணம் சம்மந்தப்பட்டது இப்போ தான் ம மணி ஃப்ளோட்டிங் இருக்கிற வீடு நிறைய பேர் கட்டி பாதியில் நின்று லோன் கிடைக்காம இப்போ திருப்பி டாப்அப் பண்ணி பண்ணுறாங்க. இடித்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு நிறைய பேர் இருக்குது. வாங்குறவங்களோ இல்லையோ இடத்த போய் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ இடம் வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. அப்போ ஜாதக ரீதியாக பார்த்துட்டு தசாபுத்தி அம்சம்னா வருகின்ற தசாபுத்திகள் எப்படி இருக்குது, உங்கள் ஜாதகத்துக்கு ஓகே, உங்கள் குழந்தைகள் லைஃப் எங்கே இருக்கும், இதெல்லாம் பார்க்க வேண்டியது. ஜாபு அப்படின்னு பொதுவாக வெளிநாடு இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் இருக்குது. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த மகர ராசிக்கு சனி வக்ர பயிற்சி செய்யும் யோக பலன்கள் என்ன? ஏன் யோக பலன் சொன்னால் உங்கள் ராசி விதி அவர் தான். அவர் மூன்றாம் இடத்துலேருந்து வக்ரம் பெற்று நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் கொடுக்க போகிறார். உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரீ பாஸை கொடுத்து வேகமாக நீங்கள் போயிட்டு வந்துடுங்க, உங்களால் முடிஞ்சதெல்லாம் கலெக்ட் பண்ணிக்காங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு கோல்டன் டைம். அப்போ செய்ய வேண்டிய காரியங்கள் வேகப்படுத்த வேண்டியது உண்டு, தவிர்க்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் உண்டு. இது தெள்ள தெளிவாக பேசிடுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மகராசிக்கு ஃபஸ்ட்டு நான் சொல்ல போகிற விஷயம், பணம் வருவாய் அதிகரிக்கும் கால சூழ்நிலை. கொடுத்த பணங்கள் கேட்டு வாங்கக்கூடிய கால சூழ்நிலை. நிறைய பேத்துக்கு வந்து பணம் பணம் சம்மந்தப்பட்டது இப்போ தான் ம மணி ஃப்ளோட்டிங் இருக்கிற காலகட்டம். நீங்கள் கொடுத்தவங்ககிட்ட பணம் கேட்கலாம், எதிர்பார்த்த இடத்துலேருந்து பணம் வருகிற காலகட்டங்கள். உங்களுக்கு பண வருவாய் தொழில் ரீதியாக, ஏதோ ஒரு சேல்ஸ் பண்ண ரீதியாக, பிஸ்னஸ் ரீதியாக மணி ஃப்ளோ உண்டு. அப்போ இந்த பணம் சம்மந்தப்பட்டதை பேஸ் பண்ணி குடும்பத்தில் முக்கிய முடிவுகள், நிறைய ஃபங்க்ஷன்கள் வைக்கிறது, கடன் சம்மந்தப்பட்டதை அடைக்கிறது, இந்த கடனில் இன்னொரு பாயிண்ட் இருக்குது அது சொல்கிறேன், அடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களாக டிசிஷன் எடுக்க வேண்டிய கால சூழ்நிலை. இன்னொன்று பார்த்திங்கன்னா இப்போ தான் அசட்டு வாங்கணும்னு சொல்கிறேன். கையில் காசு இருக்குது, இப்போ தான் இடம் வாங்கி போட்டுடலாம், இல்லை வண்டி வாங்கலாம், கார் வாங்கலாம்னு ஒரு மைண்டில் வந்துட்டுருக்கும். இல்லை பாருங்கள், ஆல்ரெடி வீடு நிறைய பேர் கட்டி பாதியில் நின்று லோன் கிடைக்காம இப்போ திருப்பி டாப்அப் பண்ணி பண்ணுறாங்க. இடித்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு நிறைய பேர் இருக்குது. வாங்குறவங்களோ இல்லையோ இடத்த போய் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ இடம் வாங்கக்கூடிய அம்சம் உண்டு, அதுக்கு லோன் போட வேண்டி வரும். ஆல்ரெடி கையிருப்பு பணம் இருக்குது, அதுக்கு மட்டும் லோன் சம்மந்தப்பட்டதை போட்டு எக்ஸ்பேன்ஷன் பண்ண வேண்டிய காலகட்டம் உண்டு. ஹெல்த் வைஸ் நல்ல அவேர்னஸாக இருக்கக்கூடிய இப்போ தான் ஹெல்த்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. ஒன்று மாற்றி ஒன்று, இந்த கண் சம்மந்தப்பட்டது, பல் தொந்தரவு, ஒரு சிலருக்கு அந்த அப்டமன் ப்ராப்ளம்லாம் வந்து இப்போ தான் சரியாகுது, ஃபைல்ஸுன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு இந்த கட்டிகள் சம்மந்தப்பட்டது, ஒரு சிலருக்கு இதெல்லாம் உண்டு.
இதெல்லாம் இப்போ தான் என்ன கரெக்டாக டயாலிசிஸ் பண்ணி இப்போ தாங்க சார் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ நிறைய விஷயங்கள் நல்லது நடக்க போகுது. அடுத்து பிஸ்னஸ். இதனால் பிஸ்னஸை பேசி பிஸ்னஸில் முக்கியமான பாயிண்ட்டுகள் பிஸ்னஸ் பேசிட்டு அப்புறம் வேலைக்கு வருவோம். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் அவங்க பார்த்திங்கன்னா குரு பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்க போகிறார். இந்த நேரத்தில் என்ன நடக்க போகுதுன்னா பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பேன்ஷன் நடக்கும் காலகட்டங்கள், லாபங்கள் அதிகரிக்கும். எப்போவுமே தனு இந்த மகர ராசிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா பிஸ்னஸில் எப்போவுமே ஷைன் பண்ணிடும், கால்குலேட்டிவாக இருக்கும். தராசு போடுற மாதிரி பேலன்ஸ் பண்ணி ஒரு சில இடத்துல லாபத்தை விட்டு கொடுத்து கரெக்ட் பண்ணுற மாதிரி பண்ணிடும். லாயர் மனப்பான்மை, பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுகிறது, யார்கிட்ட எப்படி பேசணும், செலெக்ஷன் ஆஃப் வேர்டிங்ஸ் கரெக்டாக இருக்கும். ரெண்டாம் அதிபதி சனி ஒரு நீதிபதி ஸ்தானத்தில் இருப்பார். இந்த நேரத்தில்ங்க கிளைண்ட்டு அதிகரி அதிகரிக்கும். விட்டு போன பிரிந்து போன கிளைண்ட்டு மீண்டு வருவார்கள். வெளிநாடு வெளிமாநிலம் சம்மந்தப்பட்ட தொடர்புடைய தொழில்கள் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. பெண்களை கவரக்கூடிய தொழில்கள் அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் பண்ணுறது அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்டது. அதில் மீடியா சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்களுக்கு இன்னும் சூப்பர். மீடியா, பத்திரிகை சம்மந்தப்பட்டது, யூடியூபர், இவங்களுக்கெல்லாம் இன்னும் கால சூழ்நிலைகள் அடுத்த லெவலில் போகுது. அப்போ இந்த கம்ப்யூட்டேஷனல் துறையை இருக்கிறவங்க அவங்க கொஞ்சம் பார்க்கணும். கம்ப்யூட்டேஷனல் ஃபீல்டில் இருக்கிறவங்க அது ஜாப்பை பற்றி பேசும்போது நான் சொல்கிறேன். அப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, டெக்ஸ்டைல், இன்டீரியர் சம்மந்தப்பட்டெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டால் அவங்களுக்கு இன்னும் தொழிலை டெவலப் பண்ணக்கூடிய கால சூழ்நிலை வந்துடும். ஆக மொத்தம் ஒரு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வளர்ச்சி. சரி, வேலைக்கு போகிறவங்களை பற்றி பேசுவோம். சார், வேலைக்கு போகிறவங்க ராசிக்கு ஆ ஆறாம் இடத்துல குரு புதன் தான். அவர் நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறார். இப்போ வேலை செய்கிற இடத்துல ஒரு அங்கீகாரம் உண்டு. வேலையில் பார்த்திங்கன்னா இப்போ தாங்க புது, அதாவது சம்பளம் அதிகரித்தல், ஆனால் பணம் வருங்க, அதி அதிகார பதவியில் உண்டு, வெளிநாடு தொடர்புகள் ஏற்படுகிற காலகட்டங்கள், ஒர்க் பண்ணுற இடத்துல கலீக்ஸ் எல்லாத்துலேயும் ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கக்கூடியது. புதுசாக உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட யூனிக்கான ஸ்கில் இருக்கும். அந்த ஸ்கில்லை பார்த்தா பொறாம போடுவாங்க. அது பொதுவாக இருக்க தான் செய்யும். பட் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சம்பளம், பணம், அதிகாரம், ரெப்புடேஷன்ஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகிற காலகட்டங்கள் சூப்பராக வேகமாக டெவலப் பண்ண வேண்டிய நேரம், நிறைய படித்து கற்றுக்க வேண்டிய நேரம். இந்த நேரத்தில் ஒரு ஏன்னா ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண கிடைக்கும். ஒர்க் ப்ரெஷர் குறைஞ்சிடும். இப்போ தான் ப்ராஜெக்ட் சப்மிஷன் முடிஞ்சது அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், சம்பளம் இருக்கும். ஆனால் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற நேரம் இப்போ தான் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அப்போ மொத்தம் வேலை செய்கிற இடத்துல ரொம்ப மகிழ்ச்சியான கால சூழ்நிலை வந்திருக்கு. இப்போ வேலையை ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போகலாமா இல்லையான்னு அது அது மட்டும் பார்த்துட்டு பண்ணணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஜாப் சேஞ்சுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. சம்பளம் இங்கேயே இருக்குது, வேறு வெளிநாடு போகலாமா, உள்ளூரா, வெளிநாட்டில் வந்துடலாமா? பட் இது இந்த ஒரு கோச்சாரத்தை வச்சுட்டு மட்டும் எடுக்கக்கூடாது. ஏன்னா லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட். அப்போ ஜாதக ரீதியாக பார்த்துட்டு தசாபுத்தி அம்சம்னா வருகின்ற தசாபுத்திகள் எப்படி இருக்குது, உங்கள் ஜாதகத்துக்கு ஓகே, உங்கள் குழந்தைகள் லைஃப் எங்கே இருக்கும், இதெல்லாம் பார்க்க வேண்டியது. ஜாபு அப்படின்னு பொதுவாக வெளிநாடு இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் இருக்குது. பட் கோச்சாரத்தை சொல்கிற பலன் வச்சு மட்டும் எடுக்க வேண்டாம், ஜாதகம் பார்த்துட்டு எடுங்க. இது நாங்கள் ப பலன் ரீதியாக வரும்போது பெரிய விஷயம் இல்லையா, அதனால் பார்க்கணும். சரி, திருமணம் சம்மந்தப்பட்ட பார்ப்போம். பொதுவாக திருமணம் சம்மந்தப்பட்டது நடக்கும். இதுக்கு சொன்ன உடனே எங்களுக்கு தான் குருபலன் இல்லையே, குரு ஆறில் தான் இருக்குது. இங்கே தான் இறைவன் சூட்சுமத்தில் என்ன பண்ணுறான்னா, சனி வக்ரம் பெறும் காலகட்டத்தில் குரு அதிசாரமாக குரு பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துக்கு வந்து உச்சம் பெற்று உங்கள் சந்திரனே பார்க்கிறார். உச்ச குரு பார்வை குருபலன் கிடைக்கும். அப்போ நான் டிசம்பர் வரைக்கும் இருக்கேன். இப்போ மேரேஜ் சம்மந்த பேச்சுவார்த்தைகள், உறுதி கொடுத்தல், ஒரு சிலருக்கு திருமணம் நடக்குகின்ற காலகட்டங்கள், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருதல், சண்டை சச்சரவு காம்ப்ரமைஸ் ஆகிறது, குழந்தை பிறப்புக்கு எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு நடக்கிற மாதிரி ஆயிரும். இது எதிர்பார்க்காத நிறைய பேர் எதிர்பார்க்காம இருப்பாங்க, ஆனால் நடக்கும் என்பது உண்மை. ஏன்னா குரு அதிசாரமாக வரும் பொழுதே ஹாப்பியாக இருக்கும், சுப செய்திகள் வரும், லாப நிலையாக வந்துடும். இந்த மேரேஜ் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் கவனிக்கணுங்க. எப்பவுமே ஆண் பெண் இந்த காலத்தில் எல்லோரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆறாம் பாடத்தை ஆறாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணுறாங்க. ஏன்னா ஆறாம் பாவங்கிறது ஏழுக்கு விரயம், அது மேரேஜுக்கு ஆப்போசிட் மைனஸ் கொடுக்கும். அப்போ ஜாதக பொருத்தமே ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது கட்டங்கள் இருக்கா, கிரக ரீதியாக எப்படி இருக்குது, வருகின்ற தசாபுத்திகள் நல்லா இருக்கா, அந்யூன்யம் உண்மையாகவே உண்டா, சண்டை சச்சரவு வந்தால் சேருவாங்களா, தாம்பத்திய ரீதியான வாழ்க்கை எப்படி இருக்குது, குழந்தை பிறப்பு எப்படி இருக்குது. ஏன்னா வேலைக்கு நிறைய பேர் குழந்தை ஒரு சில தள்ளி போட வேண்டி வரும். பட் அந்த காலத்துக்கு அப் அடுத்த கால வாழ்நிலைக்கு வருமா? ஒரு சில வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டிம்பாங்க. அப்போ யார் குழந்தையை வளர்க்குற முறைகள் என்ன, இப்போ நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு போட வேண்டியதாக இருக்குது இந்த காலகட்டத்தில். அப்போ குடும்ப உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு, திருமணம் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் பார்க்கணும். சும்மா ஆண் பெண் ரெண்டு நட்சத்திரம் பொருந்தது அது மட்டும் பத்தாது இன்றைய காலகட்டத்தில். ஏன்னா குழந்தை வளர்ப்பு பெற்றோர்களால் பார்க்க முடியலை. அப்போ பேரன் பெரியவங்க யாரோ ஒருத்தர் வர வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா ஒரு சிலர் ஜாபை சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் மிக்ஸ்டு பலனாக பொதுவாகவே எல்லா லைஃப்பில் இருக்குது. நீங்கள் பார்த்து டிசிஷன் எடுங்க. இப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் பேச்சுவார்த்தைகள் வேண்டாம். ஏன்னா எட்டில் கேது பகவான் இருக்குது, பேச்சுவார்த்தைகள் அவ்வளோ சுமூகமாக இருக்காது. உங்கள் ராகு பகவான் கம்யூனிகேஷன்லாம் கரெக்டாக வராது, அதை தவிர்க்கணும். மாணவர்களுக்கு கோல்டன் டைம். மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில சப்ஜெக்ட் கூட மார்க் இருக்கும், ஒரு சில சப்ஜெக்ட் கம்மியாக இருக்கும். இப்போ புரிஞ்சிக்க முடியாது. பையன் டல்லுனா எல்லாமே டல்லாக இருக்கணும். அப்போ ஒரு சில சப்ஜெக்ட் டீச்சர் பிடிக்கலையா, இல்லை ஸ்கூல் பிடிக்கலையா அப்படின்னு கொஞ்சம் மானிட்டர் பண்ண வேண்டி வரும். என்ன காரணத்துக்கு மானிட்டர் பண்ணணும், எக்ஸ்ட்ரா கோச்சிங் கொடுக்க வேண்டியிருக்கும். அப்போ அது ஃபுட்டுலேயும் தெரியும், ஒரு சில ஃபுட்டு மட்டும் சாப்பிட்ற மாதிரி. இந்த கால சூழ்நிலை ஏதோ ஒரு இதில் மட்டும் நோக்கங்கள் அதிகரிச்சிடும். மாணவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் அவங்கள்ட்ட பேசணும், என்ன ஏதுன்னு பேசி இது பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு. அது குறிப்பாக இன்ஜினியரிங் சம்மந்தம், செவ்வாய் வீடு வேறு, இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு வேலைகள் ட்ரை பண்ணுறவங்க மாணவர்கள். பட் மாணவர்கள் படித்து முடிச்சுன வேலை இன்டர்வியூவில் நிறைய இருப்போம் கிடைக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில சம்பளம் குறைவுன்னு அப்புறம் வேணாம் வேணாம்னு தள்ளி போடுவாங்க. மகராசின்னு சொல்லுவேன், ஃபஸ்ட்டு சேர்ந்துருங்க. ரெண்டாம் அதிபதி சனி ஆரம்பத்தில் கம்மியாக இருக்கும், போக போக தான் இருக்கும். மகராசிக்கு சம்பளம் கம்மியாக இல்லையா, ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணுங்கள். சனிங்கிறது அனுபவத்தை கொடுக்கணுங்க. அனுபவம் பண்ணணும், கஷ்டப்படணும் ஃபஸ்ட் ஆரம்பத்தில். பட்டதுக்கு அப்புறம் பணத்தை கொடுத்துருவார். இதை விட்டுட்டு நம்ம போராடி பிடிக்க முடியாத சூழ்நிலை உண்டு. பொதுவாக இந்த கம்யூனிகேஷன் டீட்டெயில் இதெல்லாம் ஒரு லாபம் உண்டு. கமிஷன் வகையில் வருமானம், இதில் சீட்டு போடுறது பணத்தை இப்போ தான் சீட்டு போடுறது, ஆர்டி எடுக்கிறது, இன்சூரன்ஸ் வகையில் ப்ராஃபிட், இதெல்லாம் வருகிற காலகட்டங்கள். ரைட். ஹெல்த்தில் ஒரு சில பாயிண்ட் இருக்குது, அதை மட்டும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜின்னா பாருங்கள். பொதுவாக ஹெல்த் சம்மந்தப்பட்டது திருப்பி என்னென்னா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. இத்தனை நாள் பண்ண தொந்தரவெல்லாம் விலகி இப்போ சரியாகிற காலகட்டங்கள். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த கட்டிகள், கொழுப்பு கட்டிகள் சம்மந்தப்பட்டதெல்லாம் கேட்டுட்டு வந்தாங்க.
ச நீ பெயின் நீ பெயின் வேறு. இப்போ நல்ல மருத்துவர் பார்த்தா சரியான வைத்திய முறை கிடைக்கும். ஒன்று தெரிஞ்சுக்கணும், எல்லாத்துக்கும் இங்கிலீஷ் மெடிசன் மட்டும் இல்லை, மற்ற வைத்திய முறையும் செட் ஆகும். இந்த ராசிக்கும் அது மாதிரி தான் இருக்குது. அதனால் ஃபஸ்ட் எடுத்த உடனே சர்ஜரின்னு பார்க்காம ரெண்டு மூணு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். இந்த கால சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணிவிட்டு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை. இப்போ குலதெய்வம் சம்மந்த பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் இருக்குது. பிஸ்னஸில் குலதெய்வம் சம்மந்தப்பட்டது பெயர்கள், குலதெய்வம் சம்மந்த ஃபோட்டோஸு, இல்லை குழந்தைகள் சம்மந்தப்பட்ட இன்வால்மெண்ட்டு தான் வர மாதிரி இருந்தால் அது ரொம்ப பியூட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிஸ்னஸை பப்ளிசிட்டி மாடர்னைஸ்டு பண்ண பண்ண டெவலப் ஆயிருங்க. அந்த இடத்துல எவ்வளோ ர பிஸ்னஸ் பொதுவாக ரசித்து பண்ணுவாங்க இந்த மகர ராசிக்கு. அவங்க ஃபேமிலி கமிட்மெண்ட்டும் இதை மிக்ஸ் பண்ணாமல் இருந்தால் ஜெயிச்சிடும். அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் பாருங்கள். ஆக மொத்தம் இந்த டைம் ஒரு கோல்டன் டைமாக இருக்குது, வேகப்படுத்த வேண்டிய நேரம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.